தங்கள் குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்ப்பதற்காக விழிப்புணர்வு பாடலாக கலையூர் காதர் அவர்கள் இந்த பாடலை பாடுகிறார்.
ஐயா மாற அம்மா மாற வாருங்க, அரசு பள்ளியில பிள்ளைகளை சேருங்க. காசு பணம் எதுவும் செலுத்த வேண்டாமுங்க. இதை காலத்தினால் தெரிந்து நீங்க பிழைக்க வேணுங்க, பிழைக்க வேணுங்க. காலையிலும் சாப்பாடு, மதிய உணவு சாப்பாடு, முட்டையுடன் சாப்பாடு, முருங்கைக்கீரை சாப்பாடு. டட்ட டட்ட டா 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 டட்ட டட்ட டா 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 டட்ட டட்ட டா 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 டட்ட டட்ட டா டா டா. காலையிலும் சாப்பாடு, மதிய உணவு சாப்பாடு, முட்டையுடன் சாப்பாடு, முருங்கைக்கீரை சாப்பாடு, சத்துணவு சாப்பாடு, சமபந்தி சாப்பாடு. ஆமா, பிள்ளைகள் பந்தியில சமமா இருந்து சாப்பிடுறதுனால சமப்பந்தி சாப்பாட்டுல சகோதரத்துவம் சமத்துவம் வளருது. ஐந்து வயது பிள்ளைகளை இங்க சேர்க்கலாம், ஐயமின்றி ஆங்கில வழி கல்வியும் பெறலாம். ஐந்து வயது பிள்ளைகளை இங்க சேர்க்கலாம், ஐயமின்றி ஆங்கில வழி கல்வியும் பெறலாம். அரசு பள்ளியில் படிப்பதற்கு ஆயிரம் ரூபாய் அரசாங்கம் மாதந்தோறும் உதவி தாராங்க, உதவி தாராங்க. பாட புத்தகம் தாராங்க, பயணச்சீட்டும் தாராங்க, மடிக்கணினி தாராங்க, காலணியும் தாராங்க. டட்ட டட்ட டா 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 டட்ட டட்ட டா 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 டட்ட டட்ட டா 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 டட்ட டட்ட டா டா டா. பாட புத்தகம் தாராங்க, பயணச்சீட்டும் தாராங்க, மடிக்கணினி தாராங்க, காலணியும் தாராங்க, சீருடையும் தாராங்க, சைக்கிள் கூட தாராங்க. ஆமா, சைக்கிள்ல அம்மா அப்பா கூட சவாரி செய்யலாம். அரசாங்க கோட்டாவில டாக்டர் ஆகலாம், அயல் நாட்டில் படிப்பதற்கு நிதியும் பெறலாம். அரசாங்க கோட்டாவில டாக்டர் ஆகலாம், அயல் நாட்டில் படிப்பதற்கு நிதியும் பெறலாம். நான் முதல்வன் திட்டத்திலே நாமும் சேரலாம். ஐயா, நான் முதல்வன் திட்டத்திலே நாமும் சேரலாம். நாளை இந்த உலகத்தையே நாமும் ஆளலாம், நாமும் ஆளலாம். அதனால அரசு பள்ளியில் பிள்ளைகளை நாமும் சேர்க்கலாம், பிள்ளைகளின் வாழ்க்கையிலே ஏற்றம் காணலாம். அரசு பள்ளியில் பிள்ளைகளை நாமும் சேர்க்கலாம், பிள்ளைகளின் வாழ்க்கையிலே ஏற்றம் காணலாம்.